2026ல திமுகவோட 200+ அப்படிங்கிற இலக்கை வந்து மைனஸ் ஆக்கிடுவோம் அப்படின்ற தொனியில பேசியிருக்கீங்களே, பனையூர்ல வச்சு நிவாரண ஷூட்டிங் நடத்துனதுக்கே இந்த பேச்சா? திமுக சம்பிரதாயத்துக்கு செய்யுமா இல்ல திமுக சம்பவமா செய்யுமா அப்படிங்கிறது? ஆ? இந்திரா காந்திக்கு கருப்பு கொடி காட்டுனதுல இருந்து சட்ட ரீதியா ஜெயலலிதாவை ஜெயிலுக்கு அனுப்பணும் பாருங்க, அதாகட்டும் ஆளுநர் ரவியை சட்டமன்றத்துல எங்க தலைவர் ஓட விட்டாரு பாருங்க, நரேந்திர மோடியை தமிழ்நாட்டுல சீட்டே ஜெயிக்க விடாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க பாருங்க. இதுதான் சம்பவம், இதுதான் திமுகவோட வரலாறு. நடிக்கிறதுல வந்து சிவப்பு பெயிண்ட்டை மூஞ்சியில ஊத்திட்டு அப்படி ஆக்ரோஷமா பேசுற டம்மி பீஸ் கிடையாது திமுக காரன், சரியா? எங்களுக்கு இந்த இயக்கங்கிறது ரத்தமும் சதையும் மாதிரி, உயிரை கொடுப்போம். ஆ? அதனால பேசுறப்ப யோசிச்சு பேசுங்க விஜய். சிவகார்த்திகேயன் நடிக்கிற படத்துல செகண்ட் ஹீரோவா உங்களால பண்ண முடியுமா? நடிப்பீங்களா? நடிக்க மாட்டீங்கல்ல? ஆ? அந்த புரிதல் உங்களுக்கு இருக்கும்ல.